அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Mind Care International வழங்கும் உளவியல் கேள்வி பதில் வீடியோனூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னிடம் அதிகமான பெற்றோர்கள் கேட்டுக்கொண்ட விஷயம் தான், 2 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் ஒர்க் ஷீட் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது. இந்த மாதிரியான பிள்ளைகளுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி ஷீட்ஸுக்கு உண்மையிலே இன்னும் வந்து அடாப்ட் ஆகலை. அவங்களோட பிரெயின் வந்து இப்போ டச், சவுண்ட் அண்ட் சைட்ஸுக்கு தான் எக்ஸ்ப்ளோர் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எப்பவும் வந்து ப்ராக்டிக்கலான விஷயங்கள் தான் சம்மந்தப்பட்டிருப்பது நல்லது. சிம்பிளாகவும் இருக்கலாம். சும்மா உதாரணமாக நாங்கள் டாய்ஸ் பிளேயிங் எடுத்துக்கொண்டா, இந்த மாதிரி 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்கள் தெரிவு செய்யப்படுகிற டாய்ஸ் கையாள்வதற்கு சேஃப்டியானதாகவும் வாயில போட்டு கடிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். இதுக்காக soft crackers, cloth box, soft balls, simple music toys, soft and light building blocks எல்லாம் யூஸ் பண்ணலாம். குழந்தைகள் இது போன்ற விஷயங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் ஆகிட்டு வரும்போது கொஞ்சம் அட்வான்ஸாக வீடியோவில் காட்டப்பட்டிருப்பது போல கலர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண விளையாட்டுகள், டெக்ஸ்சர்ஸை உணரக்கூடிய விளையாட்டுகள், நீர் விளையாட்டுகள், சிறியது பெரியது போன்றவற்றை டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய விளையாட்டுகளை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இவங்க கண்டிப்பாக குழந்தைகளுடைய Brain development, cognitive டெவலப்மெண்ட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் அவங்களோட சோஷியல் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக வேண்டி பெற்றோர்கள் வந்து கட்டாயமாக ஸ்டோரி டெல்லிங், அவங்களோட டிஸ்கஷன் பண்ணுறது, கொஷின் அண்ட் ஆன்சரிங், அவங்களோட ஐ கண்டாக்டை மெயின்டைன் பண்ணி பதில் அளிக்கிறது, அவங்க கூட ஆடுறது, பாடுறது, ரைம் சொல்கிறது போன்ற விஷயங்களை வந்து செய்கிறது மூலமாக அவங்களோட சோஷியல் ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ணலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் குழந்தைகளுக்கு ஏற்படும் ADHD தொடர்பான விளக்கத்தினூடாக சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹ்.